டெல்லியில் நடைபெற்று வரும் ஏஐ இம்பாக்ட் மாநாட்டில் குழு புகைப்படத்தின் போது Open A I C E O Sam Altman மற்றும் ஆந்த்ரோபிக் சிஇஓ டாரியோ அமோடி ஆகியோர் கைகள் கோர்ப்பதை தவிர்த்த காட்சி இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. டெல்லி பாரத் மண்டபத்தில் ஏஐ உச்சி மாநாடு கடந்த பதினாறாம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இதில் கலந்து கொண்ட பன்னாட்டு நிறுவனங்களின் சிஇஓக்களுடன் பிரதமர் மோடி குழு புகைப்படம் எடுத்தார். அப்போது Open A I C E O Sam Altman மற்றும் ஆந்த்ரோபிக் சிஇஓ டாரியோ அமோடி ஆகியோர் கைகளை கோர்க்கவோ கை குலுக்கவோ செய்யாமல் தவிர்த்தனர்.
திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் நடிகை ஸ்ரேயா வழிபாடு நடத்தினார். புதன்கிழமை இரவு திருப்பதிக்கு வந்த ஸ்ரேயா இரவு திருமலையில் தங்கியிருந்தார். வியாழக்கிழமை அதிகாலை கோயிலுக்கு வந்த ஸ்ரேயா தோமால சேவையில் ஏழுமலையானை வழிபட்டார். சாமி கும்பிட்ட பின்னர் அவருக்கு தீர்த்த பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. ஆந்திர பிரதேச மாநிலம் பல்நாடு மாவட்டத்தில் அதிகாலை நேரத்தில் லேசான நில அதிர்வு ஏற்பட்டதால் மக்கள் அச்சமடைந்தனர். வினுகொண்டா நகருக்கு அருகே பத்து கிலோமீட்டர் ஆழத்தில் நில அதிர்வு ஏற்பட்டதாக தெரிகிறது. ரிக்டர் அளவுகோலில் மூன்று புள்ளி ஐந்தாக பதிவான நிலையில் வீடுகளில் இருக்கும் பொருட்கள் அதிர்ந்தன.
மும்பை புறநகர் ரயிலில் பெண்களுக்கான பெட்டியில் புர்கா அணிந்து பயணித்த நபரை ரயில்வே காவலர்கள் கைது செய்தனர். மும்பையில் சத்ரபதி சிவாஜி மகாராஜ் ரயில் நிலையம் நோக்கி சென்ற புறநகர் ரயிலில் பெண்களுக்கான பெட்டியில் புர்கா அணிந்து கொண்டு ஆண் ஒருவர் பயணித்துள்ளார். அப்போது அதனை கண்டுபிடித்த பெண் பயணிகள் கேள்வி எழுப்பியதும் அவர் ஓடும் ரயிலிலிருந்து குதித்து தப்பித்தார். இது தொடர்பாக விசாரித்து வந்த ரயில்வே காவலர்கள் நாசிக்கைச் சேர்ந்த ஷேக் அல்தாப் ஹுசைன் என்பவரை கைது செய்தனர்.
டெல்லியில் நடைபெற்று வரும் ஏஐ இம்பாக்ட் மாநாட்டில் குழு புகைப்படத்தின் போது Open A I C E O Sam Altman மற்றும் ஆந்த்ரோபிக் சிஇஓ டாரியோ அமோடி ஆகியோர் கைகள் கோர்ப்பதை தவிர்த்த காட்சி இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. டெல்லி பாரத் மண்டபத்தில் ஏஐ உச்சி மாநாடு கடந்த பதினாறாம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இதில் கலந்து கொண்ட பன்னாட்டு நிறுவனங்களின் சிஇஓக்களுடன் பிரதமர் மோடி குழு புகைப்படம் எடுத்தார். அப்போது Open A I C E O Sam Altman மற்றும் ஆந்த்ரோபிக் சிஇஓ டாரியோ அமோடி ஆகியோர் கைகளை கோர்க்கவோ கை குலுக்கவோ செய்யாமல் தவிர்த்தனர்.
அசாம் மாநிலத்திற்கு சென்ற காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி அங்குள்ள புகழ்பெற்ற காமாக்கியா கோவிலில் தரிசனம் செய்தார். அசாம் மாநிலத்திற்கு விரைவில் சட்டப்பேரவை தேர்தல் வரவுள்ள நிலையில் காங்கிரஸ் பொதுச் செயலாளரும் வயநாடு எம்பியுமான பிரியங்கா காந்தி அம்மாநிலத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ளார். இந்நிலையில் கவுகாத்தியில் உள்ள காமாக்கியா கோயிலுக்கு சென்ற அவர் காங்கிரஸ் நிர்வாகிகளுடன் சாமி தரிசனம் செய்தார்.
அமெரிக்காவில் தாயுடன் நடந்து சென்ற குழந்தைகள் மீது அதிவேகமாக வந்த கார் மோதிய காட்சிகள் வெளியாகியுள்ளன. நியூ ஜெர்சி மாகாணத்தில் பெண் ஒருவர் தனது இரண்டு குழந்தைகளுடன் சாலையில் நடந்து சென்றார். அப்போது அந்த வழியாக அதிவேகமாக வந்த கார் அவர் மீதும் அவரது குழந்தைகள் மீதும் மோதியது. இந்த சம்பவத்தின் காட்சிகள் வெளியான நிலையில் மது போதையில் காரை ஓட்டி வந்தவர் கைது செய்யப்பட்டார்.
பாலஸ்தீனத்தின் மேற்கு கரை பகுதியை ஆக்கிரமிக்கும் இஸ்ரேலின் நடவடிக்கைக்கு இந்தியா உள்ளிட்ட நூறு நாடுகள் கண்டனம் தெரிவித்துள்ளன. பாலஸ்தீனத்தின் மேற்கு கரை பகுதியில் யூத குடியேற்றங்களை விரிவுபடுத்தும் நோக்கில் அங்குள்ள நிலங்களை பதிவு செய்யும் புதிய நடைமுறைக்கு இஸ்ரேல் அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இதனால் மேற்கு கரையில் உள்ள பாதிக்கும் மேற்பட்ட நிலங்களை பாலஸ்தீனர்கள் இழக்க நேரிடும் என்று மனித உரிமை அமைப்புகள் எச்சரித்துள்ளன. இந்நிலையில் இஸ்ரேலின் இந்த நடவடிக்கைக்கு இந்தியா, ஜப்பான், பிரிட்டன் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகள் கூட்டறிக்கை வெளியிட்டு கண்டனம் தெரிவித்துள்ளன.
தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் தீவிர ரசிகன் என்றும் போயஸ் கார்டனில் அவரை பார்க்கும்போது அவர் காரில் இருந்து கையசைப்பது கடவுள் ஹாய் சொல்வது போல் இருக்கும் என்றும் இந்திய டென்னிஸ் வீரர் லியாண்டர் பயஸ் தெரிவித்துள்ளார்.
I used to live in Poes Garden, very, very near to him. And whenever he'd uh, come and drive into Poes Garden and we'd be driving out in the tennis bus, no, he would stop his car and wave out to us. And it was like, oh my gosh, you know, it's like God just said hi to you.
பெங்களூருவில் பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்ட கணவருக்கு அருகே மனைவி சடலமாக கிடந்த நிலையில் நகைக்காக அவரை கொலை செய்தவர் கைது செய்யப்பட்டார். நீலமங்களா பகுதியில் சோபா என்பவர் பக்கவாத நோயால் பாதிக்கப்பட்ட தனது கணவருடன் வசித்து வந்தார். இந்நிலையில் அவரது வீட்டிற்குள் புகுந்த மர்ம நபர் சோபாவை கத்தியால் குத்தி கொலை செய்துவிட்டு அவர் அணிந்திருந்த நகைகளை திருடிச் சென்றார். பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்ட கணவருக்கு அருகே சோபா சடலமாக கிடந்ததைக் கண்ட அக்கம் பக்கத்தினர் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். இதையடுத்து அப்பகுதியில் இருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்த காவலர்கள் கொலை செய்த சிவக்குமார் என்பவரை கைது செய்தனர்.
டெல்லியில் நடைபெற்று வரும் ஏஐ உச்சி மாநாட்டில் கூகுள் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி சுந்தர் பிச்சை காஃபியை ருசித்து மகிழ்ந்தார். டெல்லி பாரத் மண்டபத்தில் ஏஐ உச்சி மாநாடு கடந்த பதினாறாம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதில் உலகின் முன்னணி நிறுவனங்களைச் சேர்ந்த தலைமை செயல் அதிகாரிகள் பங்கேற்றுள்ளனர். இந்த மாநாட்டில் பங்கேற்றுள்ள கூகுள் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி சுந்தர் பிச்சை அரங்கினுள் அமைக்கப்பட்டிருந்த உணவகத்திற்கு சென்று மலபார் காஃபி கேட்டு அதனை பருகி மகிழ்ந்தார்.
I'm going to try the Malabar Arabica, like that's close to. Uh,
Yeah, I think you should try the monsoon.
Yeah.
Monsoon Malabar.
Yeah.
Dharmapuri மாவட்டம் அரூரில் திமுக அரசை கண்டித்து பாஜக சார்பில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அக்கட்சியினருக்கும் விசிகவினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டதால் பதற்றம் நிலவியது. ஆர்ப்பாட்டத்தின் போது பேசிய தருமபுரி மாவட்ட பாஜக தலைவர் சரவணன், பட்டியலின மக்களுக்காக விசிக தலைவர் திருமாவளவன் எதுவும் செய்யவில்லை என்று கூறினார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மறியலில் ஈடுபட்டனர். அப்போது பாஜகவினர் மற்றும் விசிகவினரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது.
திருவண்ணாமலை ஆரணி அருகே இருசக்கர வாகனம் மீது மற்றொரு இருசக்கர வாகனம் மோதிய விபத்தில் கட்டட தொழிலாளி படுகாயமடைந்தார். முனியந்தாங்கல் கிராமத்தைச் சேர்ந்த முருகன் என்பவர் தனது இருசக்கர வாகனத்தில் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கிக் கொண்டு உறவினருடன் வீட்டிற்கு.
சிவகங்கை ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திற்குள்ளேயே சேலை விற்பனை ஜரூராக நடைபெற்ற வீடியோ காட்சி வெளியாகியுள்ளது. திட்டப்பிரிவு அறைக்குள் சேலை வியாபாரி ஒருவர் கொண்டு வந்த சேலைகளை அங்கு பணியாற்றும் பெண் ஊழியர்கள் விரித்து பார்த்து வாங்கினர். கோரிக்கை மனுவுடன் வந்த மக்கள் அலுவலகத்திற்கு வெளியே காத்திருந்த நிலையில் ஊராட்சி ஒன்றிய அலுவலக பணியாளர்கள் சேலை வாங்குவதில் ஆர்வம் காட்டியதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
கோவை அருகே வெள்ளலூர் புறவழிச்சாலையில் மதுபான கடை திறக்க எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். வெள்ளலூர் பேரூராட்சித் தலைவர் மருதாச்சலம் தலைமையில் கடையின் முன்பாக கிராம மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு சிறிது நேரம் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. தகவல் அறிந்து சென்ற காவலர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து அனைவரும் கலைந்து சென்றனர்.
கிருஷ்ணகிரியில் தமிழக விவசாயிகள் சங்கம் சார்பில் மத்திய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி ஆவின் ஒன்றியத்தின் முன்பாக தமிழக விவசாயிகள் சங்கம் மற்றும் தமிழக பால் உற்பத்தியாளர் சங்கத்தின் சார்பில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அமெரிக்காவிலிருந்து இந்தியாவிற்கு பால் இறக்குமதி செய்ய மத்திய அரசு அனுமதி அளித்திருப்பது கண்டிக்கத்தக்கது என்று விவசாயிகள் தெரிவித்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயத்திற்கு வந்த வெளிநாட்டு பறவைகள் சொந்த ஊருக்கு செல்ல தயாராகி வருகின்றன. ஆண்டுதோறும் அக்டோபர் மாதம் முதல் ஏப்ரல் மாதம் இறுதி வரை வேடந்தாங்கல் பறவைகள் சரணாலயத்தில் சீசன் களை கட்டும். இந்த ஆண்டு சீசன் சிறப்பாக அமைந்துள்ளதால் தற்போது வேடந்தாங்கலில் கூழைக்கடா, நீர்க்காகம், பாம்பு தாரா என இருபதுக்கும் மேற்பட்ட இனங்களைச் சேர்ந்த நாற்பதாயிரத்திற்கும் அதிகமான வெளிநாட்டு மற்றும் உள்நாட்டு பறவைகள் முகாமிட்டுள்ளன. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே பத்தாம் வகுப்பு மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த இளைஞர் போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட்டார். மாணவிக்கு கடந்த சில நாட்களாக உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்ததால் பெற்றோர் வேலூர் அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அப்போது மாணவி நான்கு மாதம் கர்ப்பமாக இருப்பது தெரியவந்தது. இதையடுத்து நடந்த விசாரணையில் உறவினரான முப்பத்தொன்பது வயதான ஜெயபிரகாஷ் என்பவர் வன்கொடுமை செய்தது உறுதியானதால் அவர் கைது செய்யப்பட்டார்.